28ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பைபிள் எடுத்துக்கொள்ளுங்க, பைபிளை திருப்புங்க. ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இது ஒரு வாக்குத்தத்தம். தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம். அப்போ ஆண்டவரை பின்பற்றுகிற, அவர் மீது விசுவாசம் வைக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். என்ன வாக்குத்தத்தம் பாருங்க. நீ கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்க மாட்டாய். இப்போ நாங்கள் கடனில் தானே இருக்கிறோம், பேங்கில் வாங்கி வாங்கி எதை ரொட்டேட் பண்ணி பிஸ்னஸ் நடக்குது, எங்கேயாவது லோன் கிடச்சா அது சரி பண்ணலான்னு நினைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். எப்பவும் கடன், 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், எங்கள் அப்பா காலம் தாத்தா காலத்தும் கடன் அடைக்கிறது, கடன் கடன் இப்படியே போய் கொண்டிருந்தால் அது ரியல் பிளஸ்ஸிங் அல்ல. சம்திங் ராங், எங்கோ ஆசீர்வாதம் தடைப்படுகிறது. ஒருவேளை நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நீங்கள் போட்டு கொஞ்சம் அதிக முதல் வேணும், பேங்கில் லோன் எடுத்து செய்கிறீங்க, கடன் அடைச்சிட்டீங்க, கொஞ்ச நாள் செய்கிறீங்க. ஒரு ஸ்டேஜ் வரும்போது இனிமேல் பேங்க் லோன் வேண்டாம், கர்த்தர் எங்களே ஆசீர்வதிச்சிட்டாருன்னு நீங்கள் அதிலே ரொட்டேட் பண்ணி பிஸ்னஸை பெருக பண்ணுவது, அதான் தேவனுடைய விருப்பம். ஆனால் நம்ம மைண்ட் செட் எப்படின்னா, சாகு வரைக்கும் கடன் வாங்குறது, கடன் டெவலப் பண்ணுறது, கடன் அடைக்கிறது, வட்டி கட்டுறது, இப்படியே நம்ம பழகிட்டோம். அப்போ என்ன காரியத்தை வீடு கட்டணும், அது செய்யணும், உடனே லோன் வாங்குறது, இந்த பழக்கத்திலே வந்ததுனால கடனாளிகளாகவே வாழுகிறோம். உலக மக்களை போல நம்ம இருக்கக்கூடாது. உலக மக்கள் நம்ம எனக்கு கடனே இல்லைங்க, கர்த்தருடைய வியாபாரத்தை ஆசீர்வதிச்சு நடத்துறான்னு சொல்லுங்க, அதான் ஆசீர்வாதம், அதான் சாட்சி. அதை கேட்குற மாதிரி கடனே வாங்க மாட்டீங்களா? இல்லை, ஆரம்பத்தில் வாங்கினோம், நான் ஜெபம் பண்ணேன், இப்போ கர்த்தருங்களை ஆசீர்வதிச்சு நிறைவாக நடத்துகிறாரு, இப்போ எந்த லோனு வாங்குறது இல்லை, கர்த்தரே எங்களுடைய வியாபாரத்தை பெருக பண்ணுகிறார் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள். இப்படி சொல்கிற வியாபாரிகள் பெருகணும். அப்போ கடத்தர் உள்ளவங்க விசாரிப்பாங்க, எப்படி கடன் வாங்காமல் நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இயேசு எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அப்போ இயேசு மகிமைப்படுவார், இயேசுவின் நாமத்தை நீங்கள் சொல்ல முடியும். அதுதான் தேவ விருப்பம். ஆனால் நம்ம இந்த வாக்குத்தத்தம், இந்த சிந்தனை பேருக்கு வாக்குத்தத்தம் வாசிக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் கவனம் செலுத்துவதில்லை. நீங்கள் அந்த மாதிரி கவனம் செலுத்தி நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார்.
ஆமாம், நீங்கள் ஜெபிக்கணும். அதற்காக கர்த்தர் ஆசீர்வதித்துருவார். அப்போ நீங்கள் பாருங்கள், கடன் பிரச்சனை, வட்டி எல்லாம் போகுது, உழைப்பெல்லாம் வீணாக போகுது. அப்படி நிலைமையே இல்லாமல் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். அப்படி கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்துகிற பிஸ்னஸ் பீப்புளை நான் சந்திச்சிருக்கிறேன். அது சொல்லுவாங்க, கடனே கிடையாது பிரதர், கர்த்தர் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சு பிஸ்னஸை நல்லா நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதாய். ஏன் உங்களுக்கு செய்யக்கூடாது? ஒருத்தருக்கு செய்கிறது உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீங்கள் தீர்மானம் எடுக்கணும், நான் கடன் வாங்க மாட்டேன், கடன் வாங்காதிருப்பாய் என்பது வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தின்படி நான் கடன் வாங்கக்கூடாது, நான் வாங்க மாட்டேன். அப்போ என் தேவைக்கு நீங்கள் சந்திக்கணும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிக்கணும். அதான் தேவனுடைய ஆசீர்வாதம். அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வதிப்பார். அப்படிதான் சொல்றார். தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பார். பாருங்க, அவருடைய பொக்கிஷம் வானத்தில் இருக்குது, அவருடைய பொக்கிஷம். அப்போ பேங்கில் பணம் இருக்குது இல்லை, கையெழுத்து போட்டு கொடுத்தா பேங்க்லேருந்து பணம் எடுக்கலாம். அப்போ நீங்கள் வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிச்சா பரலோக லாக்கர் திறக்கப்படும். ஆண்டவரே, நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்க, அதனால் இந்த தேவையை சந்திங்க, அதனால் நான் கடன் வாங்காமல் என் பிஸ்னஸை நடத்த என்னை ஆசீர்வதிங்க, என்னை கடன் கொடுக்கிறவன் ஆசீர்வதிங்க, இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தாங்க. இந்த வாக்குத்தத்த வசனம் தான் பரலோக பொக்கிஷத்தை திறக்கிற அந்த கீ, அந்த சாவி. அதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இல்லைங்க, அப்படி ஜெபித்து தான் நான் பார்க்குறோம், ஜெபெல்லாம் பண்ண தானே செய்கிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை சொல்கிறோம், கடன் வாங்காதிருப்பாய், கடன் கொடுப்பாய் சொல்லியிருக்கிறீங்களே, ஜெபிக்கிறோம், நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது நடக்கணுமானா ஒன்று செய்யணும். ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நம்ம நேர 12வது வசனத்துக்கு போயிடுறோம். முதலாவது வசனம் பாருங்க, முதலாவது வசனம் பாருங்க, முதல் 2 வசனம். ஆண்டவர் சொல்றாரு, இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உன்னை இருக்கிற கிராமத்தில், இருக்கிற பட்டணத்தில், இருக்கிற கடை தெருவில் மற்ற எல்லாரை விட உன்னை மேன்மையாய் வைப்பார். உன் பிஸ்னஸில், உன் வருமானத்தில், உன் தொழிலில் உன்னை மேன்மையாக வைப்பார். எப்போ மேன்மையாக வைப்பாராம்? ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு விதிக்கிற தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்ய நீ கவனமாக இருக்கணும். முதல்ல கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்ய நீ கவனமாக இருந்தால் உனக்கு இந்த ஆசீர்வாதம்லாம் வரும்.
அப்போ நீங்கள் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கிறதுல ஜாக்கிரதையாக இல்லாமல், ஆண்டவரே கடன் கொடுப்ப வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பான்னு சொன்னீங்களே, தாரம் தாரம் வாக்குத்தத்தம் சொல்லி ஜெபிச்சிங்கன்னா வாக்குத்தத்தம் பலிக்காது. ஏன் ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குது? ஏன் வாக்குத்தத்தம் பலிக்க மாட்டேங்குது? எல்லா வாக்குத்தத்தமுமே தேவனுடைய கட்டளையின் அடிப்படையில் தான் இருக்கும். அப்போ இந்த கட்டளை முதலாவது ரெண்டாவது வசனத்தில் இருக்கிறத வாசிக்கணும். கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது தான். அப்போ முதல்ல கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்க உங்களை அர்ப்பணிக்கணும். அப்போ ஒரு வியாபாரி எப்படி நடக்கணும், பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், இதில் இருக்குது கட்டளை. ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும். அப்போ வேறு புஸ்தகத்தில் தான் அந்த கட்டளைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிற. அதை வாசித்து நீங்கள் பழைய ஏற்பாட்டு விடுங்க, புதிய ஏற்பாடை வாசிங்க. அதில் ஆண்டவர் என்ன, நீங்கள் மலை பிரசங்கத்தை வாசிங்க. நீங்கள் எப்படி வாழணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி உபவாசிக்கணும், எப்படி கொடுக்கணும், எப்படி உங்களுடைய ஃபேமிலி லைஃப் இருக்கணும், எல்லாம் ஆண்டவர் இயேசு சொன்னார்ல, அது கீழ்ப்படுறீங்களா? அந்த கட்டளையின்படி நடக்கிறீங்களா? முதல்ல அதை யோசிங்க. அப்போ அவருடைய கட்டளைகளின்படி நடக்க நம்ம அர்ப்பணிக்கணும். வசனத்தை நம்ம நினைக்கிறோம் வாசித்தா போதும். காலைல பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், பைபிள் வாசித்து ஜெபிச்சுட்டு ஆசீர்வாதம் வந்துடும். இல்லை, வாசித்து அந்த கட்டளைக்கு கீழ்ப்படியணும், அப்போ தான் ஆசீர்வாதம் வரும். நம்ம வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆனால் வாக்குத்தத்தம் நிறைவேற மாட்டேங்குது. ஏன்? நீங்கள் வாசித்து ஜெபிச்சுட்டா மட்டும் வாக்குத்தத்தம் நிறைவேறாது. கட்டளைகளின்படி நடக்கணும். கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்வதற்கு கவனமாக இருக்கணும். ஆண்டவருடைய கட்டளை பிரகாரம் தான் உங்கள் வாழ்க்கை இருக்குதா? ஆண்டவருடைய கட்டளை பிரகாரம் தான் பிஸ்னஸ் பண்ணுறீங்களா? ஆண்டவருடைய கட்டளை பிரகாரம் தான் நீங்கள் வாழ்க்கையை அமைச்சிருக்கிறீங்களா? யோசித்து பாருங்கள். ஆண்டவருடைய கட்டளையின்படி நடக்கிறோமா? அதுக்கு பைபிளை தேடி வாசிக்கிறீங்களா? என்னென்ன கட்டளை இருக்குது, ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க எப்படி இருக்கணும், எப்படி உழைக்கணும், எப்படி பிரயாசப்படணும், எப்படி நேர்மையாக நடக்கணும், எப்படி வரி கட்டணும், எல்லாம் இருக்குல்ல. வரி கட்டணும், டேக்ஸ் கட்டணும். ராயனுடையது ராயனுக்கு, தேவனுடையது தேவனுக்கு. நம்ம ராயனுக்கும் சரியாக கொடுக்கறதில்ல, தேவனுக்கும் சரியாக கொடுக்கறதில்ல. ஆண்டவர் இயேசு சொன்னார், அந்த கட்டளை கீழ்ப்படியாமல் ஆண்டவரே கடன் கொடுப்பாய் கடன் கொடுப்பான்னு சொன்னீங்களா, ஆசீர்வதிங்கன்னா கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் ஆசீர்வாதம் வராது. அப்போ என்ன செய்யணும்? நம்முடைய வருமானத்தில் ராயனுக்கு கொடுப்பேன்னா அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கட்ட வேண்டியதுக்கு டேக்ஸ் கட்டுங்க, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது தசம பாகம் அதை கர்த்தருக்கு கொடுங்க. இதை செய்யாமல் வாக்குத்தத்தம் நிறைவேறணும்னு ஜெபிச்சிங்கன்னா நிறைவேறாது. இந்த கட்டளையின்படி நடக்கிறவங்களுக்கு தான் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். நீங்கள் அந்த கட்டளையின்படி நடக்கிறீங்களா? சும்மா பைபிள் வாசித்தால் போதாது, வசனத்தின்படி வாழ உங்களை அர்ப்பணித்து கொள்ளணும்.
அப்போ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நாங்கள் எந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோம்? ஏன் இந்த ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் இல்லை? ஏன் எங்கள் பிஸ்னஸில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் கடன் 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 பிரச்சனையில் சிக்கி இருக்கிறோம்? நாங்கள் எந்த கட்டளைக்கு கீழ்ப்படியலை? ஆண்டவரை உணர்த்துங்க, அந்த கட்டளைக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு ஒப்பு கொடுங்க. மாற்றத்தை பார்ப்பீங்க. கட்டாயம் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். அப்போ முதலாவது கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்ய கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் வாசிக்கணும். ஆண்டவர் என்ன, ஒரு உதாரணத்துக்கு என்னென்னா குடும்பம். ஒரு குடும்ப சமாதானமாக இருக்குன்னா கட்டளை இருக்குது. என்ன கட்டளை? சும்மா ஜெபிச்சிரு ஆண்டவரே குடும்பத்தை ஆசீர்வதி ஆசீர்வதின்னா வராது. அதுக்கு நீங்கள் கட்டளை என்ன சொன்ன, மனைவிகளே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை போல சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிங்க, கட்டளை. புருஷர்களே மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்க, அவங்கள கசந்து கொள்ளாதிருங்க, கட்டளை. பிள்ளைகளே பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், கட்டளை. பெற்றோரே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போக பண்ணும்படி கோபம் மூட்டாதிருங்கள், கட்டளை. ஒருவருக்கொருவர் நேசித்து ஒருவருக்கொருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள், கட்டளை. இதை செஞ்சாதான் குடும்பத்தில் அந்த ஆசீர்வாதம், குடும்பத்தை குறித்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். இதெல்லாம் செய்யாமல் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க, எங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்க, வெறுமனை ஜெபிச்சா நடக்காது. கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஜெபிக்கும் போது தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதே மாதிரி தான் ஒரு ஊழியத்திற்கு, சபைக்கு, எல்லாத்துக்கும் ஒரு கட்டளை இருக்கிறது. ஒரு ஊழியக்காரன் எப்படி நடக்கணும், எப்படி ஊழியம் செய்யணும், எப்படி உண்மையாக இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் தான் ஊழியக்காரன் ஜெபிக்கும் போது அந்த ஆசீர்வாதம் ஊழியத்தில் வரும். ஒரு சபை எப்படி நடத்தணும், என்ன செய்யணும், பைபிளில் கட்டளை இருக்குது. அதன்படி செய்தால் தான் சபை ஆசீர்வதிக்கப்பட. இல்லாட்டா எத்தனை வருஷம் ஆனாலும் சபை அப்படியே தான் இருக்கும், வளராது, ஆசீர்வாதம் இருக்காது, பண பிரச்சனையோடு தான் இருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்து கொண்டு கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு ஆசீர்வதிக்க முடியாது. நாம் இப்படி தான் வாழணும்னு ஒரு கட்டளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்வதற்கு நம்ம கவனமாக இருக்கணும். அதுக்கு ஜெபிக்கணும். ஆண்டவரே உம்முடைய கட்டளை, இந்த வேத வசனத்தின் கட்டளைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம், நான் கீழ்ப்படிவேன், இந்த வசனத்தில் சொல்லப்பட்டபடி வாழ கீழ்ப்படி ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க, உடனே ஆசீர்வாதம் வரும். அப்போ முதலாவது கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்ய கவனமாக இருக்கணும்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வைத்திருக்கிறார். அதனால தான் உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் என்று வாக்கு கொடுத்து உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக மாறணும்னா ஒரு அற்புதம் தேவை. அற்புதம் நடக்கணும்னா என்ன பண்ணணும்? ஆண்டவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு கீழ்ப்படியணும். ரொம்ப சிம்பிள். அப்போ வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு கவனித்து அதற்கு கீழ்ப்படிய உங்களை அர்ப்பணித்து கொண்டால் போதும். இப்போ சொல்லுங்கள், ஆண்டவரே உங்களுடைய வசனத்துக்கு நான் கீழ்ப்படிவேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் செய்வேன், என் கூட இந்த நடத்துங்கன்னு சொல்லுங்கள், போதும், எல்லாம் நன்மையாய் முடியும். ஜெபிக்கலாமா? அவருடைய வசனத்தை நீங்கள் நேசித்து உண்மையாக அந்த வசனத்தை கீழ்ப்படிவீங்களா? அப்படின்னா உங்களுடைய வலதுகரம் உயர்த்தி கொள்ளுங்க.
தகப்பனே, உம்முடைய வசனத்தின்படி வாழவும் நடக்கவும் யார் யார் தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறார்களோ அந்த சகோதரனுக்காய், சகோதரிக்காக, அந்த தாய் தகப்பனுக்காய், பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் உம்முடைய வசனத்திற்கு நடுங்கி அர்ப்பணித்து கொண்டபடியால் அந்த வசனத்தின் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். வசனத்தின்படி அவளை சமாதான மகிழ்ச்சி ஆசீர்வாதத்தோடு நடத்தும். இன்று முதல் ஒரு அற்புத மாற்றம் அவருடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். ஆசீர்வாதமான நன்மைகளை அவருடைய வாழ்க்கையில காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்கிறதற்காக நன்றி. சீக்கிரத்திலே கர்த்தர் நியாயம் செய்து மகிழ பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டார். உங்களுடைய வேண்டுதலின்படியே அற்புதம் செய்து விட்டார். விசுவாசத்தோடு அற்புதத்தை எதிர்பாருங்க. நீங்கள் ஜெபிச்ச காரியத்தில் ஆசீர்வாதமான மாற்றம் உண்டாவதை காண்பீங்க. ஆமேன்.